ஹாய் காய்ஸ், நாம் இந்த வீடியோவில் ஊராட்சி செயலாளருக்கான அப்டேட் தான் பார்க்க போறோம். நமக்கு 29/12/2025 மெயின்டெனன்ஸ் நடைபெறுது அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லெட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஷோ ஆகிட்டு இருந்துச்சு. அப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஃபர்மேஷன் வந்துருந்துச்சு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் தான். அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நேர்காணல் வச்சதுக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்துருச்சு. ஸோ இந்த கிராம ஊராட்சி செயலாளர் எப்போ தான் வரும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்வேறு குழப்பங்கள் இருக்கு. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணா ஃபுல்லாக எண்ட் வரைக்கும் பாருங்க, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெளிவான விளக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கலாம். அதே மாதிரி அப்டேட் என்ன, இப்போ இந்த வீடியோ போடுறதுக்கான அப்டேட் என்ன, எதனால் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் போடுறீங்க. அதே மாதிரி ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் எப்போ, அலுவலக உதவியாளர், ஜீப் டிரைவரு, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருந்தாங்க. அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நேர்காணல் முடிஞ்சிருச்சு, நிறைய இடத்துல நேர்காணல் முடிஞ்சிருச்சு. ஸோ அதுக்கெல்லாம் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் எப்போ, இந்த மெயின்டெனன்ஸ் ஏதாவது மாற்றம் வருமா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் சொல்லியிருப்போம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ண ஃபுல்லாக எண்ட் வரைக்கும் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்தையுமே ஷேர் பண்ணி விடுங்க. ஒரே ஒரு லைக் பண்ணிக்கங்க. வாங்க விரிவாக பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு உங்களுடைய கூகுள் குரோம் பேஜை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அது கீழே வந்து பாருங்கள். கீழே நாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே என்ன வந்து இருந்துச்சு, இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஷோ ஆகிட்டு இருந்துச்சு. உங்களுக்கு கிராம ஊராட்சி செயலர் ஒத்திவைக்கப்படுகிறது, ஷார்ட் லிஸ்ட்டு. அதுக்கப்புறமேட்டுக்கு என்ன வந்திருக்கு, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா 23 வேகன்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 100 நாள் வேலைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வேலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறை தீர்க்கிறதுக்கு அதிகாரியாக வந்து பார்த்தீங்கன்னா நியமிக்கிறாங்க. அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா 23 பேர் எடுத்திருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாப்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்து இதில் முக்கியமான update 5/1/2026 Monday TNRD website will not be available 10 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் சொல்லி கொடுத்துருக்காங்க. For users due to maintenance சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இதோட மூணாவது டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே 5/1/2026 நடைபெறுமா என்னங்கிறது தெரியல. 29/12/2026 சொல்லியிருந்தாங்க. அன்றைக்கி நடைபெறலையா இருக்குது, எடுத்துட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் கொடுத்துருக்காங்க. என்ன இஷ்யூஸ் போகிறதுன்னு தெரியல. ஏன்னா வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கோடிங்ஸ் இதெல்லாம் இந்த மாதிரி நிறைய இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது இஷ்யூஸ் இருக்கலாம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்ஷன் பண்ணலாம். ஸோ இந்த கரெக்ஷன் முடிஞ்சு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது மாற்றம் ஏற்படுமானா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா பொறுத்து வந்து பார்ப்போம். இப்போ நாம் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்ன, இப்போ இந்த வீடியோவோட அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். 5/1/2026 வந்து பார்த்தீங்கன்னா 10லேருந்து 6 மணி வரைக்கும் மெயின்டெனன்ஸ் நடக்கிறது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட்டு. அடுத்து ஆபீஸ் அசிஸ்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா நேர்காணல்லாம் முடிஞ்சு எப்போ அப்பாயின்மெண்ட் ஆர்டர்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கேள்வி, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெயின்டெனன்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரலாம். ஏன்னா 29/12/2025 உங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்து வந்துச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு அது வரல. உடனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த 23 வேகன்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடனே விட்டுட்டாங்க. இதுக்கு அப்புறமேட்டுக்கு இன்டர்வியூ நடந்துச்சுன்னா அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்டு இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துச்சு. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து உங்களுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. 5ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்க, இல்லை 6ஆம் தேதி பாருங்க, உங்களுக்கு ஏதாவது அப்டேட் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்து இந்த கிராம ஊராட்சி செயலாளர் எப்போ தான் வரும், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பல டவுட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்குது. இந்த பழனி முருகன் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா 2023 24லாம் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிச்சாங்க. அவங்களுக்கெல்லாம் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ நடைபெறாது, அதை ரத்து செஞ்சிட்டாங்க, போஸ்டிங்லாம் போட்டாங்க, என்னென்னுமே வந்து பார்த்தீங்கன்னா வதந்தி பதவியில் இருந்துச்சு. ஆனால் தற்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு நேர்காணலுக்கான லெட்டர் வந்துருச்சு. அப்போ கிராம ஊராட்சி செயலர்லாம் ஒன்றுமே இல்லைங்க, கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரும். இதில் என்னன்னா கேஸ் நடைபெறதா சொல்கிறாங்க, அது எந்த வரைக்கும் உண்மைன்னு தெரியாது. அந்த கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா முடியும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஹியரிங் வருது. இதில் கோர்ட் உத்தரவு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வருதுன்னு அதுக்கு தகுந்த மாதிரி தான் நடைபெறும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வாரத்தில் முடிஞ்சுச்சுன்னா உங்களுக்கு இந்த 2026 எலெக்ஷன் நடைபெறதுனால உங்களுக்கு விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா போடுவாங்க. ஏன்னா பழனிமுருகன் கோயில் இந்து சமய அறநிலையத்துறையில் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு வருது, அந்த கோயிலுக்கு வருது, நேர்காணல் லெட்டர் அனுப்பிட்டே இருக்காங்க. அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த துறை இந்து சமய அறநிலையத்துறையில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ நடைபெறுது. அதே மாதிரி இந்த ஊரக வளர்ச்சித்துறையில உங்களுக்கு நடைபெறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணுங்க. நீங்கள் இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிப்பேர் ஆகுங்க. ஏன் சொல்கிறேன்னா நீங்கள் எப்படியா இருந்தாலும் எலெக்ஷனுக்கு முன்னாடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே போஸ்டிங் போடுறதுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்குது. 99%. நமக்கு வரலன்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விட்டுறாதீங்க. உங்களுடைய ஒர்க்கை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பண்ணுங்கள். இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். ஸோ 5/1/2026 வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏதாவது அப்டேட் அதுக்குள்ளே இருந்தாலும் சரி, உங்ககிட்ட ஏதாவது தெரிஞ்சாலும் சரி, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா Telegram-இல் மெசேஜ் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.